அண்மை செய்தி, ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறது சென்சார் போர்டு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு தற்போது கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு சென்சார் வழங்கும் முடிவை மீண்டும் தனி நீதிபதி அமர்வுக்கே அனுப்பி வைத்திருந்தது. இந்நிலையில் ஜனநாயகன் பட விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு தரப்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். தற்போது ஜனநாயகன் பட விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு தரப்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
நடிகரும் தமிழக வெற்றி கழக அரசியல் கட்சியினுடைய தலைவருமான விஜய் நடிப்புல இறுதி திரைப்படமாக உருவாகி இருக்கிறது ஜனநாயகன். கேவிஎன் பட தயாரிப்பு நிறுவனம் இந்த திரைப்படத்தை தயாரித்திருக்கக்கூடிய நிலையில ஜனவரி 9ஆம் தேதி இந்த திரைப்படம் தமிழ்நாடு உட்பட உலகம் முழுவதுமே வெளியாக இருந்தது. ஆனால் ஜனவரி 6ஆம் தேதி அன்று திரைப்படத்தினுடைய தணிக்கை சான்று வழங்கப்படாமல் மீண்டும் மறு தணிக்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக கேவிஎன் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் மின்னஞ்சல் அனுப்பியிருந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேவிஎன் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி PT ஆசா அமர்வானது திரைப்படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கி உத்தரவிட்டார். ஆனால் தனி நீதிபதியினுடைய உத்தரவை எதிர்த்து திரைப்பட தணிக்கை வாரியம் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வை நாடிய நிலையில தனி நீதிபதியினுடைய உத்தரவுக்கு இடைக்கால தடை என்பது விதிக்கப்பட்டது. இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்ட நிலையில கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றமும் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்க மறுப்பு தெரிவித்ததோடு சென்னை உயர்நீதிமன்றத்தையே நாடிக்கொள்ளுங்கள் என்றும் அறிவுறுத்தியிருந்தது. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வுல இந்த வழக்கினுடைய விசாரணை கடந்த 27ஆம் தேதி வந்தபோது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதித்ததோடு மீண்டும் இந்த வழக்கினுடைய விசாரணையை தனி நீதிபதியான PT ஆசா அமர்வு நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவுகளை பிறப்பித்தார்கள். அதற்கான காரணம், மத்திய திரைப்பட தணிக்கை வாரியமானது தங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமல் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு UA சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டதாக வைக்கப்பட்ட வாதங்களை ஏற்றுக்கொண்டே தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவு என்பதை வழங்குகிறது. இந்த உத்தரவு வழங்கப்பட்ட நிலையில இன்னும் தனி நீதிபதி அமர்வுல இந்த வழக்கினுடைய விசாரணை பட்டியலிடப்படாமல் இருக்கிறது. இந்த நிலையிலே கேவிஎன் ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் சார்பில் உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கான ஒரு பக்க சட்ட ரீதியிலான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையிலே மத்திய திரைப்பட தணிக்கை வாரியமானது உச்சநீதிமன்றத்துல கேவியட் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த மனுவுல கடந்த 27ஆம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்துல வழங்கியிருக்கக்கூடிய இந்த முடிவுக்கு எதிராக பட தயாரிப்பு நிறுவனமோ அல்லது வேறு யாரோ உச்சநீதிமன்றத்தை நாடும் பட்சத்தில் தங்கள் தரப்பு வாதங்களை கேட்ட பிறகு இந்த விவகாரத்தில் எந்த ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மத்திய திரைப்பட தணிக்கை வாரியமானது கேவியட் மனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில விரைவில் திரைப்பட தயாரிப்பு நிறுவனமும் உச்சநீதிமன்றத்தை நாடுவார்கள், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வினுடைய முடிவை எதிர்த்து என்று எதிர்பார்க்க முடிகிறது. எனவே திட்டமிட்ட தேதிகள்ல, ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதிகள்ல ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகாத நிலையில மீண்டும் சட்டத்தை நாடி அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய நிலையில இந்த திரைப்படம் வெளியாவதில் இன்னும் காலதாமதம் ஆகும் என்று மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.